வணக்கம் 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 நண்பர்களே. நாம் இன்றைக்கி Chandru Propertiesல பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 7 லட்சம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. அது ஹில் ஸ்டேஷனில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட Chandru Propertiesஐ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிளகுலாம் நிறைய வச்சுருக்காங்க. அது போக மற்ற விவசாயம் இந்த இடத்துல நடந்துருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். பழைய வீடியோஸ்லாம் இருக்குது, அதுவும் கூட நீங்கள் போய் பாருங்கள். இந்த மாதிரி தோட்டங்கள், வீடுகள், எம்டி லேண்டு, இது மாதிரி எல்லா வகையான இடம் சம்மந்தப்பட்ட தகவலும் நம்மளோட சேனலில் போட்டுட்ருக்கோம். நீங்கள் போய் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. சரி வாங்க, இந்த இடத்த பார்த்தீங்கன்னா மூல விவரங்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடைக்கானலில் அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 7 லட்சம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண் பாதையில் ஒரு 3 கிலோமீட்டர் வராப்பில் இருக்கும். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபாரஸ்ட்டாக தான் இருக்குது. பெரிய பெரிய மரங்களாக இருக்குது. மிளகு, காப்பி இது மாதிரியான விவசாயம்லாம் இது ஃபுல்லாகவே பண்ணிகிட்ருக்காங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு 40 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 40 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. நல்ல வருமானம் வர வகையில் இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்குலாம் இந்த இடம் சூட் ஆகும். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஏரியாவில் அருவியும் பக்கத்துலேயே இருக்குதுங்க. நீர்வளமுள்ள ஒரு பூமியாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. டூரிஸ்ட் பிளேஸில் லோ பட்ஜெட்டில் கிடச்சிருக்கு. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 7 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தமாக உங்களுக்கு 40 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 40 ஏக்கருமே ஒட்டுக்கா சேல்ஸ் பண்ணுறாங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுக்குறேன். இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு போய் பாருங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கலாம். கொடைக்கானலில் இந்த இடம் இருக்குதுங்க. நல்ல ஒரு இயற்கை சூழல், சரௌண்டிங் ஃபுல்லாக இந்த ஏரியாவே இயற்கையாக இருக்குதுங்க. பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இருக்குது. வருமானம் வர வகையில் இருக்குதுங்க. சரி நண்பர்களே, இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். ஒரு ஏக்கர் 7 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மொத்தமாக 40 ஏக்கர் இருக்குது. கொடைக்கானலில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடியோவை இல்லைன்னா பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.